அன்பிற்கினிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஞாயிற்றுக்கிழமை மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் மாவட்டத்தில் ஷாஹி ஜாமியா மஸ்ஜிதில் ஆய்வு நடத்துவதற்காக சென்றதாக சொல்லப்பட்ட அந்த தருணத்தில், அதாவது அங்கே அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், ஆய்வுக்கு பிறகு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், காவல்துறையும் அவர்கள் கல்லறிந்தார்கள், அதனால் கண்ணீர் புகை கொண்டு வீசினார்கள், பிறகு துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். அதில் மூன்று முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சாஹி ஜாமியா மஸ்ஜித் அது எப்பொழுது கட்டப்பட்டது? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பாபர் அங்கே யுத்தத்துக்கு பிறகு அவர் அங்கே வருகிறார், சம்பல் மாவட்டத்துக்கு வருகிறார். அப்படி வரும் பொழுது அந்த பள்ளி பழுது அடைந்திருந்ததாக, அது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறிலே கட்டப்பட்ட பள்ளி அல்ல, அந்த பள்ளி பழுது அடைந்து இருந்த காரணத்தினால அந்த மஸ்ஜிதை பாபர் புனர்நிர்மாணம் செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே அது புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அப்படி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது. இப்போ எத்தனை வருஷம்? இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு, அதில் ஒரு நானூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி நாலு ஒரு இருபத்தி நாலு, ஏறக்குறைய ஐ நான் ஐநூறு வருடங்களுக்கு ஒரு பழமையான பள்ளி. இந்த ஐநூறு வருடங்களுக்கு, அது ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் பழமையான பள்ளி அல்ல, ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் அது செப்பனிடப்பட்ட பள்ளி. அப்படின்னா அதுக்கு முன்னால் அது ஒரு ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ நூறு வருடமோ கட்டப்பட்ட பள்ளி. அதுக்கு வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. ஆனால் இப்போ அது வந்து கைலாதேவி கோயிலினுடைய தலைமை அர்ச்சகர் ரிஜிராஜ் கிரி மகாராஜ் என்பவர், இது ஷாஹி ஜமா ஜாமியா மஸ்ஜித் அல்ல, இது ஹரிஹரர் கோவில் என்று சிவில் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கை ஆய்வு செய்த நீதிபதி ஒரு வழக்கறிஞர் ஆணையத்தை, அட்வொகேட் கமிஷனை நியமிக்கிறார். இப்போ அந்த அட்வொகேட் கமிஷனை நியமிக்கிற விஷயத்துக்கு நம்ம வரணும். முதல்ல அந்த நீதிபதி ஒரு முட்டாளா அல்லது இந்த நாடு சட்டத்தின் ஆட்சியில் நடக்கிற ஒரு இறையாண்மை பொருந்திய நாடா என்பதை நாம் இன்றைக்கு ஆய்வு செய்ய வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய பாராளுமன்றத்தில் எழுத்தப்பட்ட சட்டம் என்ன? பண்டைய நினைவு சின்னங்கள், பள்ளிவாசல்கள், கோயில்கள், சர்ச்சுகள், வழிபாட்டு தலங்கள் அத்தனையும் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு அது எந்த அது எப்படி இருந்ததோ, இந்திய சுதந்திரம் அடையும் பொழுது அது எதுவாக இருந்ததோ அது அதுவாகவே கருதப்படும். பாபர் மசூதி நீங்களாக என்று சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இயற்றிய சட்டத்திற்கு இந்த நீதிமன்றம் என்ன மரியாதை செய்திருக்கிறது? இதே போன்றுதான் பைசலாபாத் நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அங்கிருந்த நீதிபதிகள் இந்த வழக்கை, பாபர் மசூதி வழக்கை எடுத்தார்கள். அவர்கள் அதாவது உள்ளே அத்துமீறி நுழைந்து சிலைகளை வைத்தவர்களுக்கு வழிபாடுகள் உரிமையை தந்தார்கள். அதுதான் பிரச்சனைக்குரியதாக இன்றைக்கு மாறியது. அதே போன்று இன்றைக்கு இந்த பள்ளிவாசலையும் கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதற்காக அது நீதிமன்றத்தின் துணையோடு கபலீகரம் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு இவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். மோடி ஆட்சியாளர்களும் மோடியும் அங்கே இருக்கிற உத்தரப்பிரதேச ஆட்சியாளர்களும் சட்டத்தை மதிக்காமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இயற்றிய சட்டத்தை மதிக்காமல் இவர்கள் தான் தோன்றித்தனமாக இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு கேள்வி வைக்கின்ற அடிப்படையிலே இந்த பள்ளியை ஆய்வு செய்வதே தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு சட்ட பிரகாரம் இது ஆய்வு செய்வதே தவறு. ஆனால் இன்றைக்கு ஆய்வு செய்ய போயிருக்கிறார்கள். இது தொடரும். அதற்கு பிறகு நாளை இந்த நீதி நீதிமொழிகள் இங்கே பாபர் மசூதிக்கு தீர்ப்பு எழுதினார்களே, விலை பேசப்பட்டு அதில் கடைசியாக இப்போ பதவி விலகிய சந்திரசூட், மரியாதைக்குரிய சந்திரசூட் அவர்கள், நான் பாபர் மசூதியின் அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொல்வதற்கு முன்னால் இறைவனிடத்திலே கேட்டேன். அவர் சட்டப்பக்கம் பார்க்கல, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் பார்க்கல. அவர் அவருக்கு வேண்டிய அந்த கடவுளிடத்திலே போய் இறைஞ்சினாராம். அவரிடத்திலே இருந்து பெற்ற அந்த ஞானத்தை வைத்துத்தான் அவர் அந்த தீர்ப்பை எழுதியிருக்கிறார். இப்போ பதவி விலகும் பொழுது நான் தவறு செய்திருந்தால் மன்னிக்கணும்னு கேட்டு போயிருக்கார். இன்னைக்கு யாரை எப்படி மன்னிக்கிறது? பப்ளிக்காகவே நாங்கள் திருட்டுத்தனமாக இந்த பள்ளியை, பாபர் மசூதி பள்ளியை நாங்கள் திருடி அரசு மூலியமாக நாங்கள் கொடுத்து விட்டோம், அதனால் முஸ்லீம்கள் எங்களை மன்னித்து கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டிருந்தால் கூட பரவாயில்லை என்று தான் நான் கருதுகிறேன். இப்போ அதே போன்று தான் இன்றைக்கு ஞானவாபி பள்ளி ஒன்று இப்போ புதுசாக மேற்கு உபியிலே சம்பல் மாவட்டத்திலே சாஹி ஜாமியா மஸ்ஜித்திற்கு இன்றைக்கு அவர்கள் அதையும் கபலீகரம் செய்வதற்காக இன்றைக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். அதை நீதிமன்றங்களுடைய துணையோடு அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். இப்படி நடக்கிற நேரத்தில் இந்த சம்பவத்திற்காக அங்கே உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் யாதவனுடைய கட்சி, அவருடைய மகனார் அகிலேஷ் யாதவ் குரல் கொடுத்திருக்கிறார். இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் குரல் கொடுத்திருக்கிறார். ஆனால் மற்ற ஏனைய கட்சி தலைவர்கள் ஏனோ இதை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை, சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிற இந்த தன்மையை ஆட்சியாளர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் அங்கே சம்பல் பள்ளத்தாக்கிலே, சம்பல் மாவட்டத்திலே நடந்தது போல் அந்த மக்கள் இன்றைக்கு கற்களை ஏந்தியிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, இப்போ இந்தியாவிலே அவர்கள் முஸ்லீம்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்றைக்கு மோடி அரசு தான் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே இதை பற்றி எந்த கவலையும் இல்லாத மற்ற ஏனைய எதிர்க்கட்சி தலைவர்கள், அவர்களுக்கு வந்து தேர்தல் நேரத்திலே மட்டும்தான் முஸ்லீம்கள் மீது பாசமும் நேசமும் வரும். இப்போ யாருக்கும் வரப்போகிறதில்லை. அவர்கள் வந்தாலும் அது அவர்களுக்கு மற்ற ஏனைய ஓட்டுக்கள் என்று சொல்லி அது தடுத்து நிறுத்தப்படும்.
ஆகவே அன்பு சகோதரர்களே, முஸ்லிம் சமுதாயமே, நீங்கள் இந்த ஆட்சியாளர்களையும் இந்த கட்சி தலைவர்களையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் நம்மளுக்கானவர்கள் அல்ல, அவர்கள் நம்முடைய குரலை ஒலிப்பவர்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த தருணத்திலே உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.